வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஸ்ரீ மகா ருத்ர கோடீஸ்வர ஐஸ்வர்ய நவபாஷாண நவ விருத்தம். விருதுநகர் என்ற திவ்யமான திருசேத்திரத்தில் கௌசிக நதிக்கரை ஓரம் தைலக்கிணற்று வாசனையோடு ஞான சித்த புருஷர் ஸ்ரீ லா ஸ்ரீ போகர் பெருமானின் அவதாரமான ஸ்ரீ முருகேசர் சுவாமிகளின் திருக்கரத்தால் ஸ்ரீ போக சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பிரபஞ்ச மகாசபையின் நடுவே ஆவாகானம் செய்யப்பட்டவரே ஸ்ரீ மகா ருத்ர கோடீஸ்வரர் என்னும் நவபாஷான திருக்கட்டு. கடன் பிணி வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு ஆரோக்கியமான வாழ்வருளும் இந்த நவபாஷான நவவிருத்தத்தை தினந்தோறும் பாராயணம் செய்யுங்கள். சகலமும் சித்தி பெறும். நவபாஷாண நவவிருத்தம். நவநிதி பொருளாய் அதிரும் நாதாந்த வைப்பின் இருப்பை சிவநிதி பொருளாய் அளக்கும் ஸ்ரீ ருத்ர கோடீஸ்வரருன் தவநிதி படியளந்து எந்தன் தாரித்ரிய திசையை மாற்றி பவ பயணிகள் வறுமை பாத்தளித்து அருள்வாய் சிவமே. ஸ்ரீ போக நவபாஷான ஸ்ரீ போக சக்கர பொருளாய் ஸ்ரீ போக பொருளும் புகழாய் ஸ்ரீ போக யோகம் அருளும் ஸ்ரீ போக ருத்ர ஞான சிவபோக கோடீஸ்வரரும் ஸ்ரீ போகம் கொடுத்தே வாழ்வை ஸ்ரீ மயம் ஆக்கும் சிவமே. கருவழி குற்றம் ஞான கற்றிடா குற்றம் கர்ம பெருவழி குற்றம் பெருகி பெருகியே ஒடுங்கி உந்தன் அருள்வழி காணா குற்றம் அருள் ருத்ர கோடீஸ்வரரும் பெரும் பத செல்வப் பெருக்கால் பிழைக்குற்றம் களைவாய் சிவமே. பொருள் தேடி தேடி பொருளிட்டு வாழ்ந்த எந்தன் கர்மத்தை கழுவி கண்ணுள் கனலேற்றி தீட்சை தந்து உன் அருட்செல்வ நிதியால் அழியா ஆயிரம் கோடிகள் வழங்கும் குரு ருத்ர கோடீஸ்வரருன் குறைவற்ற அருளை அருளே. ஒடுக்கத்தில் உழண்டுழண்டு ஓங்குதல் உணரா பிழையும் படுகுழி பள்ளம் சார்ந்தே பாதாளம் வீழ்ந்த பிழையும் எடுத்ததற்கெல்லாம் கோப இருமாப்பு அகந்தை பிழையும் கொடுத்தனை கெடுத்த மனதை கரையேற்றி கரைப்பாய் சிவமே.
இல்லாத நிலையை கடத்தி இருப்பதை கொடுக்கும் வண்ணம் பல்கோடி செல்வம் அளித்து உன் பரிசான பிரம்மாண்டத்தின் வல்லபகூரின் துளியை வரமாக தந்து என் வறுமை தொல்லையெல்லாம் பிணிகளகற்றும் ஸ்ரீ ருத்ர கோடீஸ்வரரே. எது செல்வம் பொன்னா பொருளா, ஏழு கோடி மனையா மாடா? எது செல்வம் கல்வியா கலையா? எது செல்வம் அறிவா அணியா? எது செல்வம் என்றே வேண்ட இருப்புதான் அழியா செல்வ பொதுமறை என்றே அதிர்ந்த புண்ணிய கோடீஸ்வரரே. அதிர்கின்ற ஸ்ருதிதான் செல்வம், ஆதியே செல்வம், அந்த புதிரான கதிரே செல்வம், பிறவியின் பயனாய் ஞான அதிகார செல்வம் நல்கும் அத்தனே கோடீஸ்வரரும் நிதியீந்து நிறைவாய் ஓங்கும் நிகழ்கால சிவமே சரணே. சூரிய கவியாய் ஓங்கும் சுடர்வழி மைய சிவமே, வீரிய சிவமே, ஞான வேதாந்த சிவமே, அழியா காரிய சிவமே, மூல காரண சிவமே, உணர்வாய் ஊரிய சிவமே, உயிர்ப்பாய் ஓங்கிடும் சிவமே சரணே. ஸ்ரீ மகாருத்ர கோடீஸ்வர நவபாஷாண நவவிருத்தம் சம்பூர்ணம். நாளும் பொழுதும் இந்த நன்னூலை ஓதும் முறையால் கோளும் எக்கோளும் கிரகமும் கொண்டு வந்த ஈசன் அருளால் ஆள வைத்து அரசனாக்கி ஆதியாம் சுருதியின் செல்வ ஆளுமைக்கு அதிபதியாக்கி அகிலாண்ட ஆற்றல் தருவே. சகலமும் சித்தி பெறும். நன்றியுடன் வாழ்க வளமுடன்.